நாற்பது நாற்பது ஆண்டு காலமா அவருடைய வாழ்க்கைய சிறைவாசத்துக்கும் அவருடைய வழக்கு போக்குவரத்து சிறைவாசம் இப்படியே அவங்க வாழ்க்கையை கழிச்சுட்டாங்க. பாதி வாழ்க்கை வெளிலனா பாதி வாழ்க்கை ஜெயில இருந்து. இன்னைக்கு அப்படிப்பட்ட தலைவர்லாம் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல நம்ம பார்க்க முடியாது. பெண்ணினத்துக்கு ஒரு காவலர், அனைத்து சமூக பெண்களுக்கு ஒரு காவலர் அப்படின்னா அது நம்ம ஒரே தலைவர் மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் மட்டும்தான். அவரை தவிர வேற யாரும் இல்ல. இன்னைக்கு தமிழகத்துக்கு எப்படி கேப்டன் பிரபாகரன் அவர்களோ அது மாதிரி நம்ம தமிழ் மக்களுக்கும் நம்ம வன்னியர் சமுதாயத்தோட பாதுகாப்புக்கும் மாவீரன் காடுவெட்டியார் இருந்தாருன்றதை உறுதி செஞ்சுட்டு போயிருக்காங்க. நம்மளுடைய வேலை அவங்க செஞ்ச அவங்க விட்டுட்டு போன பணிகளை தொடர்ந்து தொண்டு தொட்டு நம்ம செய்யணும். இன்னைக்கு நம்ம சமுதாயத்தோடைய பாதுகாப்பு முக்கியம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மஞ்ச கொள்ளையில ஒரு பிரச்சனை, பரங்கிப்பேட்டையில ஒரு பிரச்சனை, கிருஷ்ணகிரியில ஒரு பிரச்சனை, ராணிப்பேட்டையில பிரச்சனை. நம்ம சமூகத்து மீது தாக்குதலையும் நடத்திட்டு நம்ம மீது வழக்கும் போட்டு இன்னைக்கு ஒரு சில கும்பல் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுக்கணும்னா நம்ம சமுதாயம் ஒன்னா இருக்கணும். நம்ம சமுதாயம் ஒன்னா இருக்கணும்னு சொன்னா நமக்கு ஒண்ணு சேர ஒரு இடம் வேணும். அதுக்குதான் இந்த கோயில், இந்த சிலை இன்னைக்கு நம்ம வச்சிருக்கோம். இந்த கோயில் கட்டுறதுக்கு முதல் காரணம் தலைவருக்கு நம்ம ஆற்ற வேண்டிய கடமை, தந்தைக்கு மகன் ஆற்ற வேண்டிய கடமை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்ம சமூகம் இன்னைக்கு இந்த வட தமிழ்நாடு மக்கள் தலைவருடைய விசுவாசிகள் எல்லாம் ஒண்ணு சேரணும்னா அதுக்கு ஒரு இடம் தேவைப்படுது. அது வந்து இன்னைக்கு வன்னியர் ஜெயந்தி அப்படின்னு நம்ம இந்த நிகழ்ச்சி எடுத்துட்டு போவதுனால நம்ம மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க. நீ பாருங்க, படிக்கிற பசங்கள்ல இருந்து பிள்ளை பொம்பளை பிள்ளைங்க வரைக்கும் எல்லாம் எவ்வளவு பேர் ஒரு ஆர்வமா உணர்வா வந்துட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம எடுத்துட்டு வரணும். தலைவர் என்ன சொன்னாரு? பைக்கை முறுக்கு, சத்தம் போடு, பிரச்சனை பண்ணுன்னு சொல்லல. நம்ம பிள்ளைய படிக்கணும், பாதுகாப்பா போகணும், நல்ல நல்ல இடத்துக்கு போகணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்லா படிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு முன்னேறி சமுதாய ரீதியாவும் சரி பொருளாதார ரீதியாவும் சரி எல்லா துறைகள்லயும் நம்ம மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல போகணும்ன்றதுதான் நம்மளுடைய ஆசை, நம்ம தலைவருடைய ஆசை. அதுக்குதான் தலைவர் இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு போராட்டங்களை சந்திச்சு சிறைவாசம் சந்திச்சார். இன்னைக்கு அவங்க எடுத்துட்டு போன பணி பாதியிலேயே நிக்குது. அந்த இடத்தை நிரப்ப இன்னைக்கு நம்ம மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு, இன்னைக்கு ஒரு வன்னியரை தொட்டா உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னைக்கு நம்ம வந்து காடுவெட்டியாருடைய வழியில நம்ம செயல்பட்டு இருக்கோம். அதனால நீங்க கட்சி பாகுபாடு இன்றி நம்மளுடைய சமுதாயம், நம்ம குடும்ப கோயில், இங்க வந்து நீங்க எல்லாம் நிக்கணும். இன்னைக்கு நீங்க வர்றதுதான் இந்த இடத்துக்கும் பெருமை, இந்த நம்ம இடத்துல இந்த கூடுறதுதான் நம்ம சமுதாயத்துக்கும் பெருமை. இப்ப நம்ம ஒன்னா இருந்தோம்னு சொன்னா யாரும் நம்ம மேல கை வைக்க முடியாது. கட்சியோடு, ஜாதியோடு, எல்லாத்தையோடு. ஒரு பிரச்சனைன்னு சொன்னா இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல ஒரு வன்னியர் மேல கை வச்சா இன்னைக்கு வட தமிழ்நாடே பத்திக்கிட்டு எரியுன்ற ஒரு நிலைமையை நம்ம கொண்டு வரணும் இங்க. அதுக்கு ஒவ்வொரு ஆண்டு காலமும் ஒவ்வொரு ஆண்டு காலமும் நீங்க வந்து இதே ஒத்துழைப்பை கொடுத்து நமக்கு வந்து முழுமையான ஆதரவு கொடுக்கணும். இன்னைக்கு நீங்க எல்லாம் ஒன்னா வந்தாதான் நாங்க ஒரு பிரச்சனைனா இங்க சொல்ல முடியும். எனக்காக என் பசங்க ஆயிரம் பேர் லட்சம் பேர் உயிரை கொடுக்க இருக்கான் அப்படின்னு போதுதான் என்ன என் பிரச்சனை அதை வந்து உறுதிப்படுத்த வேண்டியது உங்களுடைய வேலை.
அதனால அமைதியான முறையில தலைவரை போய் பாக்குறவங்க, அவங்களுடைய சிலை வைக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்க சிலைக்கு மரியாதை செலுத்தணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் பொறுமையா போங்க. நான் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்த சீஃப் கெஸ்ட் ஒரு சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாரையும் சந்திச்சுட்டு நான் பிறகு வந்து உங்ககிட்ட நிறைய பேசுறேன். அமைதியான முறையில நீங்க போகணுன்றதுதான் எங்களுடைய விருப்பம். ஏன்னா உங்களுக்கு ஒரு சின்ன காயம் அப்படின்னா கூட அது எங்களால தாங்க முடியாது. இந்த இடத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் வந்து இந்த அமைப்பை நடத்தி இந்த கோயிலை கட்டி இந்த சிலை வைக்கிற காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிள்ளையோ வந்து ஒரு இடத்துல பாதுகாப்பு இல்லாம இருக்கு. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு எங்க போனாலும் அங்கீகாரம் கிடையாது. நம்ம பிள்ளைங்க இன்னமும் கொத்தனாரு சித்தாளு இப்படியே தான் இருக்காங்க. ஒரு பெரிய இடத்துக்கு படிச்ச இடத்துக்கு போகல. படிச்ச இடத்துக்கு போன ஒரு மிகப்பெரிய ஆளுங்கள்லாம் வந்து இந்த சமுதாயத்துக்காக எதுவும் செய்யவும் இல்லை. இந்த சமுதாயத்தை வச்சு யார் யார் வாழ்ந்தாங்களோ அவங்களும் இந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யல. நம்ம வீட்டு காலேஜ்லயே நமக்கு வந்து டொனேஷன் கேட்கிற நிலைமை இருக்கு. இன்னைக்கு நம்ம கட்டி கொடுத்த காலேஜ், நம்ம வீட்டு காலேஜ் நம்ம செங்கல் கொடுத்து நம்ம கொண்டு போய் கட்டணும். அதுலயே இன்னைக்கு நமக்கு சீட்டு கிடையாது நம்ம பிள்ளைகளுக்கு. ஆக இது வந்து யாரையும் நம்ம வந்து குறை சொல்றதுக்கான விஷயம் கிடையாது. இன்னைக்கு இதே இந்த காலேஜ் நம்ம வன்னியர் கல்வி அறக்கட்டளை கட்டுறதுக்காக இதே காடுவெட்டி மக்கள் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் போய் அங்க விடிய விடிய படுத்து கிடந்து அந்த காட்டையே அழிச்சு காலேஜ் கட்டின வரலாறும் இங்க இருக்கு. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்ம ரத்தத்தை சிந்தி ஒரு காலேஜை உருவாக்கி இருக்கோம். ஆனா நம்ம பிள்ளைங்களுக்கு போனா எண்பதாயிரம் ஒரு லட்சம் டொனேஷன் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போதுதான் மனவேதனையா இருக்கு. நம்ம காடு வெட்டியார் எதுக்காக எல்லாம் கஷ்டப்பட்டாரு, எதுக்காக எல்லாம் கத்தி கத்தி பேசினாங்க, போராடினாங்களோ, அவங்களுடைய இலக்கு வந்து அடைஞ்சோமா அப்படின்னு கேட்டா அது இல்ல. நம்ம வந்து யாரையும் எந்த கட்சி எந்த தலைவர்களையும் குறை சொல்றது நம்ம நோக்கம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நம்ம இன்னைக்கு அமைப்பு நடத்துறோம், இன்னைக்கு ஆறு ஆண்டு காலமா இதை எடுத்துட்டு போறோம். யாரையும் நம்ம குறை சொல்றது நோக்கம், நம்ம வளரணும். நம்ம வந்து ஒருத்தவங்களை குறை சொல்லி வளரணும்ன்ற அவசியம் கிடையாது. ஏங்க இப்ப என்ன நம்பி, என்னுடைய தலைவர் நம்பி, எங்க தலைவரை நம்பி இவ்வளவு இளைஞர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு என்றா யாராவது ஒருத்தர் அந்த இடத்துல இருக்கணும். அது இன்னைக்கு தலைவர் விட்டுட்டு போன பணியை செய்யறதுக்கு ஆள் இல்லாம இருக்கு. அந்த இடத்த தலைவர் புள்ளன்ற முறையில உங்களுக்காக உயிரை கொடுக்கறதுக்கு கூட நான் வந்து தயாரா இருக்கேன். அதுக்கு வந்து எந்த போராட்டம் எத்தனை நாள் சிறைவாசம் இருந்தாலும் அதை நாங்க சந்திக்க தயார். இத்தனை ஆண்டு காலமா அதான் சொல்றேன், எத்தனை வழக்கா இருந்தாலும் இந்த சமுதாயத்துக்காக, இந்த மக்களுக்காக, என் சொந்தக்காரங்களுக்காக எத்தனை ஆண்டு கால சிறைவாசமோ எத்தனை வழக்கோ தலைவர் எப்படி கையாண்டாங்களோ அதே முறையில நம்ம போக போறோம். நம்ம வந்து எல்லா இடத்துலயும் டீசெண்டா இருக்க மாட்டோம். எங்கெங்க டீசெண்டா இருக்கோம் அங்க டீசெண்டா இருப்போம். எங்கெங்க டீசெண்டா இருக்கோம், எங்கெங்க தப்பு பண்ணணும் அதையும் நம்ம பண்ணணும். அடிச்சா திருப்பி அடிப்போம். டீசெண்டா பேசணும், டீசெண்டா பேசுறோம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.